அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சிவலிங்கம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். லிங்கம் என்பதற்கு குறி என்பது பொருள். குறி என்றால் அடையாளம். காண முடியாத இறைவனை காணுவதற்கு அடையாளமே சிவலிங்கமாகும். லிங்கம் என்பதை லிங் பிளஸ் கம் என பிரிக்கப்படுகிறது. லிம் என்பதற்கு உலக முடிவில் எல்லா சராசரங்களும் இலையைப்பதற்குரிய இடம் என்பது பொருள். கம் என்பதற்கு அவற்று இயலைத்த பொருளை அனைத்தும் அதிலிருந்தே வெளிப்படும் என்பது கருத்து. ஆகவே லிங்கம் என்பதற்கு எல்லாம் முடங்கி மீண்டும் வெளிப்படுவதற்குரிய இடம் என்பது பொருள். லிங்கத்தின் அடிப்பாகம் நற்கோணமாய் இருக்கும், அது பிரம்ம பாகமாகும். நடுப்பாகம் எட்டு கோணமாய் இருக்கும், அது ஆவுடை என்ற பீடத்தின் அமைந்திருக்குமாம். இது விஷ்ணு பாகமாகும். இதற்கு மேல் காணப்படும் பானம் நீண்ட வட்ட வடிவமாய் இருக்கும். இதனை ருத்ரபாகம் என பிரிப்பர். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற மும்மூர்த்திகளின் உள்ளடக்கியதே சிவலிங்கமாகும். இந்த லிங்கம் நிர்கலம், சகல நிஷ்கணம், சகலம் என மூவகைப்படும். இதனை அவ்யக்தம், வக்யக்தா, வ்யக்தம் என மூன்று வகையாக பார்க்கப்படுகிறது. அதனையே அருவம், ரூப ரூபம், ரூபம் எனவும் சொல்லப்படுகிறது. நிஷ்கலம் அரூப சிவன், சகல நிஷ்கலம் மூலஸ்தான சிவலிங்கம், சகலம் நடராஜர் முதலிய திருவுருவங்கள் சகலம் அறுபத்து நான்கு உள்வங்களாக பிரிக்கப்படுகின்றன. அவற்றுள் இருபத்தைந்து முக்கியமானவை என காரணமாக கூறப்படுகிறது. அவை சந்திரசேகரர், கல்யாண சுந்தரர், கஜமஸ்தரர் முதலியவனமாகும். லிங்கம் பலவித பொருட்களால் அமைக்கப்படுகின்றன. சைலஜகம் அதாவது கல்லால் செய்யப்படுகிறது. ரத்னஜம் மாணிக்கம், மரகதம் முதலியவற்றால் செய்யப்படுகிறது. லோகஜம் ஸ்வர்ணம், வெள்ளி முதலியவற்றால் செய்யப்படுகிறது. விபூதி, சந்தனம் முதலியவற்றாலும் செய்யப்படுகிறது. சனி லிங்கத்தை பூஜை முடிந்ததும் அவிழ்த்து விடுவதால் அது அப்பெயர் பெற்றது. சனம் சிறிது நேரம்தான். சிவலிங்கத்தை தெய்வீகம், திவ்யம், ஆர்ஷ்யம், மானுஷ்யம், ராட்சசலம், பானம் என அவை உண்டான காரணத்தை கொண்டு ஆறு வகையாக கூறப்படுகிறது. அரூபியாகிய இறைவனை ஸ்ரூபமாகிய சிவலிங்க வடிவில் தோன்றி பின் மகேஸ்வரன் முதலிய உருவத்தின் மேனியில் உற்பிவிக்கப்பட்டு காரணமாகிறார்கள். அணு உல ஆராய்ச்சியாளர்கள் அணுவுக்கு அணுவாக எவ்விடத்தும் விளங்கும் எலக்ட்ரான்கள் பரிசோதித்து பார்த்ததில் பச்சை நிறமான ஒரு வட்டத்தின் நடுவில் ஒரு ஜோதி துளைங்க கண்டுள்ளார்கள். இப்பச்சை வடிவம் ஆகவே எலக்ட்ரான் வியாபித்த உலகுக்கு சிவலிங்க வடிவம் தோன்றுதலாலும் இறைவன் கொண்ட அருவுருவ தோற்றம் சிவலிங்க வடிவம் என தெரியப்படுத்தலாம் எனவும் கூறினார்கள்.
சிவலிங்கத்தின் முன் நந்தி தேவர் சிவலிங்கத்தை பார்த்து கொண்டு இருப்பதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. நந்தி என்ற சொல்லுக்கு எப்போதுமே ஆனந்த நிலையில் இருப்பவர் என்பது பொருள். இவர் இளமையும் திட்டமும் வாய்ந்தவராக இருப்பார்கள் என்கின்றதால் திருந்தேவர் சிவபிரானிடம் சிவலிங்கங்களை தெளிந்து நமக்கு அருளினார் என்பது தெரிகிறது. ஆதனால் அவரே சைவ சமயத்தின் முதல் குருவாவார். இதனை நன்குரு மரபுக்கெல்லாம் முதற்குரு நாதனாகி என்பதனால் அறியலாம். நந்திதேவர் நெற்றிக்கண்ணும் நான்கு புகங்களும் கையில் பிரம்பும் உள்ளனவானவர். இரு புயங்களிலும் மானும் மழுவும் உண்டு. மான் வேதத்தை குறிக்கிறது, மழு வீரத்தை குறிக்கிறது அல்லது ஆண்மையை ஆண்மையை குறிக்கிறது என கூறப்படுகிறது. எல்லா உயிர்களும் ஒரு காலத்தில் உய்யப்படுத்துதல் மகா சங்க காரணம் எனப்படும். இவ்வுலகத்தில் நந்தி எல்லாம் பெருமானுக்கு கொடுக்கப்படுகிறது. இவர் ஒரு சித்தர். இவர் இவர் சிவச்சந்தையில் காவல் பூண்டு இருக்கிறார். இவரது அனுமதி பெற்றே சிவர் தரிசனம் செய்தல் வேண்டும். இவருக்கு உருத்திரன் எனவும் பெயர் உண்டு. ருத் பிளஸ் தூக்கம், ரன் ஓட்டுகிறவன், இடும்பை நோய் ஓட்டும் ருத்ரன் என சிவஞான முனிவர் கூறுகிறார். தூயவன் சைலாதி ஓட்டும் ருத்ரன் என சிவஞான முனிவர் கூறுவார். தூயவன் சைலாதி எனவும் பெயர்கள் இருக்கிறது. தப்பிதம் செய்தாரை தண்டிக்கும் அதிகாரமும் இவருக்கு அளிக்கப்படுகிறது. இவர் தசியாகத்தில் சிவனை பழித்து பேசிய தசனையும் உடனிருந்து தேவர்களையும் சபித்தார். இவன் சிவபெருமானிடம் உபதேசம் பெற்றார். இவரிடத்தில் சனாதன குருமாரும் சனாதன குருமாரிடம் சத்திய ஞானமும் தெரிவிக்கும். இந்த சத்தியானந்த தரிசனாமிகளிடம் பரஞ்சோதியரும் பரஞ்சோதியிடமிருந்து மெய்கண்டாரும் உபதேசம் பெற்றனர். இது குரு பரம்பரை அல்லது திருக்கயிலாய பரம்பரை என கூறப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.